வணக்கம். வாழ்ந்த வாழும் கடவுள் நமது பாசமிகு தலைவர் மாண்புமிகு புரட்சித் கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கி, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கொடி நாள் பிப்ரவரி 12. பிப்ரவரி 12 வருஷத்தில் பொதுவாக தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களால் ஆகஸ்ட் 25, செப்டம்பர் 14, டிசம்பர் 28, பிப்ரவரி 12 இந்த ஒரு 4 நாட்களை மறக்க முடியாது. ஏன்னா தேமுதிகங்கிறது கேப்டனுடைய ஒரு மிகப்பெரிய தொண்டர் படையை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி கழகம். அதுக்கெல்லாம் ஒரு உயிர் நாடியாக விளங்கி கொண்டுள்ள நமது கழக தீப கொடி, அந்த கொடியை அறிமுகப்படுத்தி வைத்த நாள் பிப்ரவரி 12. இந்த பிப்ரவரி 12ங்கிறது நமது கழகத்துக்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவமான நாளும், அது மாதிரி நான் கேப்டனை நேசித்து நமது கழகத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்கள் நடந்த நாள் இது எனக்கானது. முதல் கழக கொடிங்கிறது நான் தேமுதிக தொண்டனா, நான் வந்து கேப்டனை நேசிக்கக்கூடிய ஒரு தொண்டனா, நான் அந்த கழக கொடியை நேசிச்சது எப்படின்னா காமெடியாக இருக்கும், இருந்தாலும் இதுதான் நான். சுதந்திர தின விழாக்கும் எல்லா ஸ்கூலில் கொடியேற்றிருப்பாங்க. நான் அப்போ ஸ்கூல் படிக்கும்போது 6வது படிக்கும்போது நான் வந்து நம்ம தேமுதிக கொடியை என் வீட்டில் ஏற்றினேன். எப்போ எப்படி சொல்கிறது, எப்பவுமே அந்த தேமுதிக கொடிங்கிறது என்னுடைய கேப்டன் எப்படியோ அது மாதிரி இருக்கணும்னு, என் ஊரில் தேமுதிக கொடி பறந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கொள்கையாக இருக்கும். எனக்கு இந்த கட்சியோ அரசியலோ இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இருந்தாலும் என்னை விட சிறப்பாக செயல்பட்ட நிறைய பேர் எங்கள் ஊரில் கிளை கிளை கழகத்தில் இருந்திருக்காங்க. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது சரி நமக்கான வாய்ப்புகள்லாம் இருக்காது, இவங்க சூப்பராக பண்ணுறாங்க, நம்மளால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கிலாம் இருந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது இதே பிப்ரவரி 12 அப்போ தான் அவங்க அந்த 2016க்கு அப்புறமா தேர்தலுடைய தோல்வி, கட்சியினுடைய வீழ்ச்சி, இதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கிளை வந்து ஒதுங்கிடுச்சு. அப்போது மற்ற கட்சிக்கிற கொடிக்கம்பெல்லாம் இருக்குது, நம்ம கொடிக்கம்பம் இல்லைன்னு சொல்லி 18 பிப்ரவரி 12, 2018 நான் என் தலைமையிலான கொடிக்கம்பம் எங்கள் ஊரில் போட்டேன்.
அது போக முன்னாள் எக்ஸ்எம்எல்ஏ எனக்கு ரொம்ப பிடிச்ச மனிதர். அவர் நம்ம கேப்டன் மேலே ரொம்ப பற்றுதலாக இருக்கக்கூடியவர். அவரை நான் நேரில் சந்தித்து அவர் கூட ஒரு போட்டோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசை இருந்துச்சு. அவர் கூட நான் ரொம்ப இன்வால்வ் ஆகிருக்கேன், நிறைய நாள் சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன், அதெல்லாம் நடந்துருக்கு இருக்கு. இருந்தாலும் ஆரம்பத்தில் அது ஒரு பெரிய ஒரு ஆசையாக இருந்துச்சு. அதுவும் இந்த பிப்ரவரி 12 அப்போ கொடிநாள் அப்போ எங்கள் ஒன்றியம் சார்பில் ஒரு இடத்துல கொடியேற்ற போகும்போது அவர் கூட நின்று ஒரு போட்டோ எடுத்தேன். இது மாதிரி பல விஷயங்கள் இந்த பிப்ரவரி 12 தேமுதிகக்கு, தேமுதிக தொண்டர்களுக்கு ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கும். நீங்கள் இந்த கொடி நாளப்போ உணர்ற ஒரு விஷயம் ஏதாவது இருந்தால் இந்த கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னுடைய கடைசி ஆசை இது சொல்லக்கூடாது, இருந்தாலும் எனக்கான ஒரு கடைசி நாளுங்கும்போது என் கொடி கழகம் இருக்கோ இல்லையோ, கழகம் எப்போது நிமிர்ந்து போகணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை இல்லாமல் போனால் கூட என் கொடியை என் மேலே போடணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஆசை. அதே போல் 2005 ஆரம்பித்து கொடி அறிமுகப்படுத்தினது ராஜ்யம் படப்போ, இருந்தாலும் தலைவர் கட்சி ஆரம்பித்து 2005 ஆரம்பித்து எத்தனையோ செல்வந்தர்கள், எத்தனையோ மிகப்பெரிய ஜாம்பவான்கள், பணக்காரர்கள், அரசியல் பின்புலம் உள்ளவர்கள், இப்படி எல்லாம் பயணித்த கழகம். ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை வந்தவங்க அதே எதிர்பார்ப்போட போயிட்டாங்க. ஆனால் அந்த கொடியை தாங்கி பிடிச்ச நம்மளை மாதிரி ஒவ்வொரு தொண்டர்களும் தோழர்களும் இன்றைய வரைக்கும், அதாவது மாநாடு ஜனவரி 9ஆம் தேதி நடந்த மாநாட்டில் கூடின கூட்டம் சொல்லும் தேமுதிகவுடைய தொண்டர்களுக்கு எப்படிப்பட்ட வலிமை இருக்கு. அந்த கொடியை தாங்கி பிடிக்கும் ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் நிச்சயமாக இந்த 2016 ஒரு மிகப்பெரிய நல்ல நாளாக அமையும். நம்ம தொண்டராகவே இருக்க மாட்டோம். நிச்சயமா நம்ம ஒரு நாளைக்கு ஒரு பதவியை நாம் அடையணும். நிச்சயமா அந்த மக்களுக்கு நம்ம கேப்டன் செய்ய நினைச்சதை நம்மளாம் செய்யணும். உறுதியோடு நிற்போம். நமது கழகத்தையும் கழக கொடியும் நம் அந்நியாரையும் நமது கேப்டனின் புதல்வர்களையும் மேலோக்கி தூக்கி வழிநடத்தி செல்வோம். நன்றி, வணக்கம்.